மீனா அந்த ஆர்டர் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அப்பதான் முத்துவும் மீனாவும் பேசிக்கிறாங்க. என்னங்க இதெல்லாம், அந்த ரோகிணி எப்படி இந்த ஆர்டரை வாங்கினா அப்படின்னு மீனா முத்துக்கிட்ட கேட்குறாங்க. என்ன தெரியும், அங்கே பாரு மீனா, அது ஃப்ராடு, அந்த ஃப்ராடு என்ன வேணும்னாலும் பண்ணி அந்த ஆர்டரை வந்து கைப்பற்றதான் பார்க்கும், அதனால் எந்த பொய் வேணுனாலும் சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் சரிதாங்க, என்ன வேணாலும் பொய் சொல்லும், வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறதுக்காக, நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அதோட வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறதுக்கு எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போகணும் வித்யா சொன்னாங்கல்ல, அது போல தாங்க நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அதோடது நம்மளுக்கு எதுக்குன்னு சொல்லி மீனாட்ட முத்து சொல்கிறாரு. உடனே மீனா இருந்துக்கிட்டு, எப்படிங்க அதை அப்படியே விட முடியும், இது வந்து உங்கள் அண்ணனோட வாழ்க்கை பிரச்சனை இல்லையா, அது மட்டும் இல்லாமல் அந்த ரோகிணி நினைச்சதை சாதிச்சு காட்டுவாங்க. அது வந்து இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஆர்டர் மூலமாக ரெண்டு பேரும் அடிக்கடி பேசிக்கிற மாதிரி வரும், பழகுற மாதிரி வரும். உங்கள் அண்ணனும் ஒரே மாதிரி இருக்க மாட்டார், கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல சொதப்புவார். ஏற்கனவேவும் ரோகிணி பின்னாடியே திரிஞ்சாரு. இப்போ உங்கள் அண்ணன் ஜீரோவாக இருக்கிறாரு அப்படின்னா ரோகிணினால தான் எல்லாமே கிடைக்குதுன்னு லைட்டாக மனசில் நினச்சா போதும், ஸ்லிப் ஆயிடுவார். அது இவங்களுக்கு விவாகரத்து கிடைக்காமலே போகலாம். அப்புறம் அத்தையோட இது என்னமா மாறும்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நம்ம என்ன மெயினாக பண்ண முடியும், அவனும் கடனில் தான் இருக்கான், அவனோட கடனை கட்டணும்னா இந்த ஆர்டரை கையில் எடுத்து தானே ஆகணும். ஆனால் அந்த பார்லர்காரி கரெக்டாக தான் ஸ்கெட்ச் போட்டிருக்கிறா. இந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பார்ட்னர்ஷிப்பாக இதை நடத்தணும் அப்படின்னா மனோஜ் கூட நம்ம ஒன்று சேர்ந்துடலான்னு அந்த பார்லரம்மா மனசில் நினைக்குது. அந்த மனசில் நினைக்க நினைக்க அதை ஒவ்வொன்றா வெளியெடுத்து விடுது. நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். நீ சொன்ன மாதிரி மனோஜை எதுலேயுமே நம்ப முடியாது, அவன் திரும்ப எந்த பக்கம் வேணாலும் பல்ட்டி அடிப்பான் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இப்போ அதுக்கு என்னங்க பண்ணுறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே மீனா இருந்துக்கிட்டு, ஏங்க இப்போ நம்ம ஆர்டர் எடுத்திருக்கோம்ல, அதனால் 275 வீட்டுக்கும் ஆர்டர் எடுத்திருக்கிறதுனால இந்த ஆர்டரை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இன்னும் வரப்போகிற ஆர்டரை வச்சு அங்கே ஏதாவது தெரிஞ்சவங்க இருந்தால் உங்கள் அண்ணனுக்கும் ஆர்டரை கேட்டு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே முத்துவும் சரின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம்தான் இங்கே விஜயா இருந்துக்கிட்டு, இங்கே பாருடா மனோஜ், டெய்லியும் உங்ககிட்ட சொல்லி விடுறேனேன்னு நீ தப்பாக நினச்சிக்கிட்டாலும் பரவாயில்லை, அந்த ரோகிணிக்கிட்ட இருந்து கொஞ்சம் நீ விலகியே இரு, ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா உனக்கு டைவர்ஸ் கிடைக்காது, இப்படிப்பட்ட ஒரு ஃப்ராடோட தான் நீ குடும்பம் நடத்தி ஆகணும், வேற வழியே இல்லை. அதோட அந்த பொம்பளையும் அந்த பையனும் நான் எப்படி அசிங்கம்னு நினச்சனோ அதை விட இப்போ இவ உள்ளே பூந்துடலான்னு நினைக்கிறா, என் மூஞ்சில கரிய பூசலான்னு நினைக்கிறா, அதை நீ நடக்க விடக்கூடாது மனோஜுன்னு சொல்கிறாங்க. பார்வதி மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோனை அட்டன் பண்ணி பார்வதி என்ன ஆண்டி அப்படின்ட்டு பார்வதி கிட்ட கேட்குறாங்க. மீனா என்னம்மா பண்ணுற, ஃப்ரீயாக இருந்தா வீட்டுக்கு வரையான்னு சொல்கிறாங்க. ஃப்ரீயாக தான் ஆண்டி இருக்கேன் சொல்லுங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. உடனேவும் உன்னை முக்கியமான விஷயம் வீட்டுக்கு வாமா பேசிக்கலான்னு கூப்பிடுறாங்க. உடனேவும் சரிங்க ஆண்டின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பி போகிறாங்க. முத்துவும் மீனாவை கூட்டிக்கிட்டு போகிறாங்க. வழியில் இன்ஜினியரை பார்க்குறாங்க. இன்ஜினியர்கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, மேலே நாங்கள் ஏற்கனவேவும் ரூம் கட்டணும்னு சொல்லிட்டு நீங்கள் அளந்துட்டு போனீங்கல்ல, அதே சைஸில் எங்களுக்கு சீக்கிரமாக சட்டு பொட்டுன்னு ஒரு ரூமை கட்டி கொடுத்துருங்க, பெட்ரூமை கட்டி கொடுத்துருங்க, உங்களுக்கு பணத்தை நாங்கள் கொடுத்துடுறோம் அப்படின்னு. இப்போதைக்கு நீங்கள் வந்து அட்வான்ஸ் பணம் எவ்வளோன்னு சொல்லுங்கள், நாங்கள் தரோம். அதுக்கப்புறம் வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மொத்த பணத்தையும் செட்டில் பண்ணிடுறோம். இடையில இடையில கூட நீங்கள் கேட்கும்போது 1 லட்சமோ 2 லட்சமோ நாங்கள் கையில் கொடுக்குறோம், அப்புறம் மிச்சம் மீதி இருந்தால் பார்த்துட்டு அப்புறமா கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா மேலே இருக்கிற நம்பிக்கையால் அவங்களும் சரின்னு ஒத்துக்கிட்டு அங்கே கிளம்பி நாங்கள் போயிட்டு வீட்டு வேலையை ஆரம்பிக்கிறோன்னு சொல்லிடுறாங்க. இங்கே மீனா பார்வதி வீட்டுக்கு கிளம்பி போன உடனே பார்வதி அங்கே மீனாவுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இங்கே மீனாவும் அங்கே போன உடனே பார்வதி கேட்குறாங்க, என்னம்மா மீனா, 275 வீட்டுக்கும் ஆர்டர் கிடைச்ச உடனே அடுத்தடுத்து உனக்கு அதிர்ஷ்டம் அப்படியே அடிக்குதேம்மா, தூள் கலப்பறமான்னு சொல்கிறாங்க. என்ன ஆண்டி சொல்கிறீங்க, 275 வீட்டுக்கும் தான் இப்போ எனக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு, இன்னும் அதிகமாக ஆர்டர் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நான் முன்னேறுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியவே இல்லை, எனக்கு எங்கே அதிர்ஷ்டம், அந்த 275 வீட்டுக்கு பூ கொடுக்கறது என்னோட அதிர்ஷ்டம்தான், ஆனால் அதுக்கப்புறம் எந்த ஆர்டரும் கிடைக்கல ஆண்டின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, அவள் பெரிய பணக்காரி, அவள் இப்போது பெரிய ஃபங்க்ஷன் ஒன்று நடத்த போகிறா, அதில் வந்துட்டு பெரிய மண்டபமாக பிடிக்கணும், அதுக்கு பூ டெக்கரேஷனுக்கு உனக்கு தெரிஞ்ச ஆள் இருந்தால் கூப்பிடு, நல்லா பக்காவாக இருக்கணும், பணம் எக்ஸ்ட்ரா செலவானாலும் பரவாயில்ல, ஆனால் பர்ஃபெக்டாக இருக்கணும் டெக்கரேஷன்லாம், பூலாம் நல்லா மொத்தமாக நல்லா கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் பார்வதி சொன்ன உடனே, அப்படி ஆண்டி கண்டிப்பாக நல்லபடியாக முடிச்சு கொடுத்துடலாம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் நல்லபடியாக பண்ணி கொடுக்குறேன், எனக்கு 10-5 கம்மியாக போனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நம்ம கூப்பிடுற கஸ்டமர்லாம் நாளைக்கு நம்மளுக்காக வரவங்களா இருக்கணும், அதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்கிறது எல்லாமேவும் சரிதாம்மா, ஆனால் அவங்க வந்துட்டு நீ எவ்வளோ செலவாகிறத பற்றிலாம் கவலைப்படுற ஆள்லாம் கிடையாது, அவங்களுக்கு தேவை அவங்க சொந்த பந்தமெல்லாம் வர்றவங்க அதை பார்த்துட்டு ஒரு குறையும் சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கிறா. அதுக்கு நான் எனக்கு தெரிஞ்ச ஆள்னு நீ மட்டும் தானே இருக்கிற, அதனால தாம்மா உன்னைய சொல்லியிருக்கேன். இப்போது அட்வான்ஸு எவ்வளோ வேணும்னு கேளு, எவ்வளோ வேணும்னாலும் கொடுப்பா. பூ வாங்க கூட பணம் இல்லைன்னு சொன்னாலும் தாராளமாக கேளு கொடுப்பா. ஆனால் குறைக்கிறேன்னு சொல்லிட்டு எதுவுமே பண்ணிடாதீங்கன்னு தான் சொன்னான். பணத்தை வாங்கிக்கிட்டு என்ன பண்ணணுமோ அதை வந்து நல்லா அழகாக பண்ணி கொடுத்துடுமான்னு சொல்கிறாங்க. சரிங்க ஆண்டி, இவ்வளோ பெரிய ஆர்டரை எனக்கு வாங்கி கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கொடுத்த அந்த அட்வான்ஸ் பணத்தை என்ன பண்ணுறது, அதாவது நம்ம வேற ஏதாவது பண்ணலாமா, இல்லை மனோஜோட அண்ணனுக்கு இன்னொரு தொழில் வைக்கிறதுக்கு ஏதாவது பண்ணலாமா, கண்டிப்பாக அவர் கொடுத்துருவாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வீட்டு பத்திரம் பேங்க்ல இருக்குது, இவர்கிட்ட இருக்குது. என் புருஷனை என்னையும் பார்த்து தான் அத்தை நீங்களா இதை திருப்ப போறீங்க, உங்களுக்கு வயசானாலும் ஆகுமே தவிர இந்த வீட்டு பத்திரத்தை நீங்கள் வேலை பார்த்தெல்லாம் திருப்ப முடியாது. அதுவும் இல்லாமல் நீ இந்த கடனை அடைக்க போறியான்னு கேட்டு நக்கலாக சிரிச்சாங்கல்ல, அவங்க முன்னாடி நம்ம ஒரு உதாரணமாக இருக்கணும். நம்ம வந்துட்டு இந்த மாதிரிலாம் நாங்கள் இருக்க மாட்டோம், நாங்களும் வாழ்ந்து காமிப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. இதுக்கப்புறம்தான் பார்வதி கிட்ட சரின்னு சொல்லிட்டு மீனாவும் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதே மாதிரி மனோஜுக்கு ஏதாவது ஆர்டர் கிடைச்சா வாங்கி கொடுங்க ஆண்டி. இப்போ ரோகிணியோட வலையில தான் மனோஜ் சிக்கியிருக்காரு. மனோஜ் வந்துட்டு ரோகிணி வந்து ஏதாவது இதாகிட போகுது, நம்ம சொல்லி என்ன பண்ணுறது, மனோஜுக்கு அந்த மாதிரி இருக்குதுல்ல, கண்டிப்பாக ரோகிணி கூடவே இருந்தால் அவரை மாற்றிடுவா. அவள் எப்படிப்பட்ட கைகாரின்னு நாங்களே பார்த்துட்டோம், அதனால தான் அவர் கூடயே இருந்தால் கண்டிப்பாக மாற்றிடுவா, வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எங்கள் மீனா சொல்கிறாங்க. அத்தை அதுக்கப்புறம் சும்மாவே இருக்க மாட்டாங்க, ஆட்டமாக ஆடிடுவாங்க. இவ்வளோ பெரிய பொய் சொல்கிறவ வீட்டுக்குள்ளே வந்தால் மறுபடியும் பொய் சொல்லி எங்கே எல்லாத்தையும் வீட்டை விட்டு துரத்துறதுக்கு தான் பிளான் பண்ணுவான்னு சொல்கிறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் சரிதாம்மா, ஆனாலும் இங்கே வந்துட்டு உன்னை பற்றி அந்த வீட்டில் கவலைப்பட யாருமே இல்லை. அந்த குடும்பத்து மேலே இவ்வளோ அக்கறையாக பார்த்துக்கிற மருமக மட்டும் எனக்கு கிடச்சிருந்தா இந்நேரம் என் மருமகளை நான் தாங்கு தாங்குன்னு தாங்கியிருப்பேம்மா. எனக்கு தான் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பே கிடைக்காம போயிடுச்சே அப்படின்ட்டு அழுகுறாங்க. சரிங்க ஆண்டி விடுங்க, நாங்கள் தான் இருக்கோம்ல, உங்கள் பிள்ளைங்களா நீங்கள் எங்களை தானே பார்க்குறதா சொல்லியிருக்கீங்க. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கும்போது எதுக்காக நீங்கள் அழுகணும், எங்களை பார்த்தா உங்கள் புள்ள மாதிரி தெரியலையா அப்படின்ற மாதிரி பார்வதியோட மனசை குழப்புறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா பாதி வேலையே முடியுது, கட்டடத்தில் பாதி வேலை எழும்பிடுது. வீட்டுக்கு வந்த விஜயாவும் அதை பார்த்து ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. மீனா பதிலுக்கு பயங்கரமான ஒரு அடி கொடுக்குறாங்க விஜயாவுக்கு. விஜயா சொன்னதுக்கெல்லாம் திருப்பி பதிலடி கொடுக்குறாங்க. என்ன சொன்னீங்க அத்தை, நீங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு துரும்ப கூட அசைக்க முடியாது அப்படின்னு தானே சொன்னீங்க. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கள் மேலே எங்களுக்கு நாங்கள் ரூம் கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிட்ட உடனே விஜயாவும், இங்கே பாரு, எல்லாம் கடனை வாங்கி கட்டிக்கிட்டு என்ன நினச்சிட்டு இருக்கிற, நான் உன் புருஷன் சம்பாரிச்சு கொடுத்ததான்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்க அத்தை, புருஷன் சம்பாரிச்சா என்ன, நான் சம்பாதிச்சா என்ன, ரெண்டும் ஒன்று தானே. நீங்கள் என்ன சொன்னீங்க? நீ சம்பாரிச்சு நீ இதை செய்ய போறியா, இந்த வீட்டை மீட்க போறியான்னு எத்தனை கிண்டல் பண்ணீங்க. இப்போ ரோகிணியால் தான் மனோஜுக்கு அந்த ஆர்டர் கிடச்சிருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் மனோஜை சொல்ல மாட்டீங்கல்ல, ரோகிணி வாங்கி கொடுத்த ஆர்டர் தானே வேண்டான்னு சொல்லுவீங்க, அந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நானும் என் புருஷனும் சேர்ந்து இந்த வீட்டை கண்டிப்பாக மீட்போம். நீங்கள் அப்போ உங்கள் மூஞ்சை எங்கே கொண்டு போய் வச்சுப்பீங்க? நாங்கள் கண்டிப்பாக சம்பாதிச்சு நீங்கள் சொன்னது தப்பு அப்படின்னு நீங்கள் உணர்ற மாதிரி நானும் என் புருஷனும் வாழ்ந்து காட்டுவோம். அதுக்காக தான் முதல் அடி எடுத்து வச்சுருக்கேன். நாங்கள் முதலாக வீடு கட்டணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசை. எங்களோட ஆசைன்னு சொல்கிறத விட நான் விட்ட சவாலில் முதல் அடி இதுதான். நான் சவால் விட்டதில் முதல் தான் நிறைவேற்ற போகிறேன். ரெண்டாவது நகை எடுத்து போடுறது, அதையும் என் புருஷன் சீக்கிரமாக செஞ்சிடுவார் அப்படின்னு இங்கே வந்து பேசிட்டு கெத்தாக பேசின மீனாவை பார்த்த உடனே முத்து அப்படியேவும் இது நம்ம என் மீனா தானா அப்படின்னு அப்படியே ஆச்சரியப்படுறாரு. உடனேவும் இந்த பூ கட்டுறவ இப்படி வருமானம் வரும்போதேவும் சும்மா இருக்க மாட்டேங்கிறா, இன்னும் அவ அதிகமாக சம்பாதிச்சா கையில் பிடிக்காத மாதிரி போயிடும், இவக்கிட்ட அளவாகவே தான் இருக்கணும், மற்றவங்க மாதிரி இவக்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு எங்கள் விஜயா நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் எங்கள் பார்வதி கொடுத்த ஆர்டருக்கு அதிகமாக டெக்கரேஷன் பூவுக்கு ரெடி பண்ணுறாங்க. அந்த இடத்துல போய் ஆர்டரை கொடுத்துட்டு அங்கே பணத்தையும் வாங்கிட்டு வராங்க. அவங்களுக்கு மீனா பண்ணின டெக்கரேஷனு உடனுக்கு உடனே பார்த்த உடனே பிடிச்சி போயிடுது. வர்றவங்களுக்கும் பிடிக்கும், நம்மளுக்கே இந்த அளவுக்கு பிடிச்சிருக்குது அப்படிங்கும்போது வர்றவங்களும் ஒரு குறையும் சொல்லாமல் நிச்சயமாக நல்லா பிடிச்சிருக்குதுன்னு தான் சொல்லுவாங்க அப்படின்னு பேசுகிறாங்க. உடனேவும் இவங்க வந்து பணத்தை கொடுக்குறாங்க. ஆர்டருக்கு உண்டான பணத்தை வாங்கிக்கிட்டு மீனா வீட்டுக்கு வந்து அந்த பணத்தை எடுத்து காட்டுறாங்க. இங்கே பாருங்க, 2 லட்சம் ரூபாய் இதில் இருக்குது, ஒரே நாள் சம்பளம் தான், ஒரே நாள் சம்பளம் 2 லட்சம் ரூபாய். மீதி பணத்தை டெக்கரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது அங்கே எல்லாமே விசேஷம் ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் பூ ஏதாவது தேவைப்பட்டால் கொண்டுட்டு வரோம், கொண்டுட்டு வாங்க, அதுக்கப்புறம் மொத்தமாக வாங்கிப்பீங்களா அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க மாமா. இதை வச்சு தான் நம்ம ரூம் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தோம், இந்தாங்க மாமா பார்த்துக்கோங்கன்னு மீனா அண்ணாமலை கிட்ட கொடுக்குறாங்க. இவள்கிட்ட போய் சவால் விட்டது தப்பாக போயிடுச்சே, இவ அடுத்தடுத்து ஆர்டர் எடுத்து நம்ம புள்ள மனோஜோட இந்த முத்துவை உயர்த்தி காட்டிடுவா போல அப்படின்னு மனசுல நினைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அந்த பார்வதி தான்னு விஜயாவுக்கு பார்வதி மேல பயங்கரமான கோபம்.